ஆஹா, என்ன சுவை என்ன சுவை அப்படின்னு தான் தோணுச்சு இந்த லட்டு சாப்பிடும்போது. இவ்வளோ நாளாக இதை பண்ணாமல் விட்டுட்டியே வினிதா அப்படின்னு தோணுச்சுங்க. அரிசி மாவு லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நெய் வேணும், அதனால் பட்டரை காய்ச்சி எடுத்துக்கலாம். இவ்வளோ நெய் தேவைப்படுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது. இவ்வளோலாம் தேவையில்லைங்க, 2 டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தாலே போதும். வீட்டில் நெய் இல்லை, அதனால தான் பட்டரை காய்ச்சிட்ருக்கேன். லட்டுக்கு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே அரிசி தான். நான் மட்டை அரிசி எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் பொன்னி அரிசி இருந்தாலும் எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா கழுவிடணும் ஒரு 3 டைம். அது கழுவிட்டு தண்ணியை வடிய விட்டுறலாம். இந்த லட்டுக்கு தேவையான இனிப்பு ஒரு 3 கருப்பட்டி எடுத்து பாகு காய்ச்சி எடுத்துக்கிட்டேன். அந்த அரிசியை வந்து ஒரு பேனில் போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். ஒரு முக்கால் பதம் அரிசி பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு பாதாம் வந்து சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அது எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு 4 ஏலக்காய் மட்டும் அது கூட சேர்த்துக்கிட்டேன் வாசத்துக்காக. அப்போ அது எல்லாத்தையும் வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சியில் வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த பொடி பண்ணதை ஒரு பிளேட்டில் சேர்த்துட்டு, தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் தேங்காய் போட்டால், அதனால தான் நான் தேங்காய் சேர்த்துருக்கேன். ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கணுன்னா தேங்காய் வந்து நெய்யில் வறுத்துட்டு சேர்க்கலாம். எங்கள் வீட்டில் அன்னைக்கே காலி ஆகிடுச்சு இந்த லட்டு, அதனால் வந்துட்டு நான் ஃப்ரெஷ்ஷாக தான் தேங்காய் வந்து சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் அந்த கருப்பட்டி பாகு இருக்குது பார்த்திங்களா, அதையும் வடிகட்டி சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்லா உருகிடுச்சு, அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா உருண்டை பிடிக்க வேண்டியதான். பார்க்கும்போதே டெம்ட் ஆகுதுல, சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. மட்டை அரிசியில் செஞ்சிங்கன்னா இன்னுமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குட்டீஸ்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. எங்கள் வீட்டில் உள்ள முகிலை சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டம், அவனே காலி பண்ணிட்டானா பார்த்துக்கோங்களேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.